حي على الصلاة.
வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலானா.
வலைக்கும் சலாம். எங்கேருந்து பேசுகிறீங்க?
மௌலானா மீஞ்சூர்லேருந்து பேசுகிறேன் மௌலானா.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
மௌலானா, நான் ஷாஃபி மதஹபை ஃபாலோ பண்ணுறேன்.
சரி.
இப்போ வந்து ஆண் வந்து பெண்ணை தெரியாமல் தொட்டா ஒது முறிஞ்சிடும் சொல்கிறாங்க மௌலானா.
ம்.
நான் ஒரு கடையில் வேலை செய்கிறேன்.
ம்.
இப்போ நான் 24 ஹவர்ஸ் ஒதுவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் தெரியாமல் கஸ்டமர் கை மேலே பட்டுருக்கு மௌலானா. அது ஒது பண்ணுமா?
சரி.
அது ஒரு கேள்வி.
ம்.
ரெண்டாவது கேள்வி என்னன்னா, ஃபஜர்ல வந்து குனூத் ஓதுறாங்க மௌலானா.
ம்.
அது ஓதுணுமா கூடாதா? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க மௌலானா. ஏன்னா ஒரு சில பேர் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில ஒரு வாட்டி தான் ஓதுனாங்க சஹாபார்களை கொலை கொலை பண்ணும் போது, மற்றபடி ஓதுல சொல்றாங்க.
சொல்கிறேன். ம். சரி, சொல்கிறேங்க.
அது கொஞ்சம் விளக்குங்க மௌலானா.
சொல்கிறேங்க. சொல்கிறேங்க. ரசூலுல்லாஹி வாழ்க்கையில் ஒரு முறை தான் ஹஜ் செஞ்சாங்க, அதில் ஹஜ் செய்ய வேண்டாமா? எத்தனையோ விஷயம் ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில் ஒரு முறை தான் செஞ்சாங்க, அதை பின்பற்ற வேண்டாமா? ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில் ஒரு முறை செஞ்சாலும் சுன்னத்து தான். அதனால் ஃபஜ்ரில் நீங்கள் இமாம் குனுத்து ஓதுனாருன்னா கூட குணுத்தில் கலந்துங்க. இல்லை ஒரு ஹனஃபி பள்ளி இமாம் குனுத்து ஓதலையா, கலந்துக்க அவசியம் இல்லை. ஏன்னா ரெண்டுக்குமே ஆதாரங்கள் இருக்குது. ரெண்டாவது, முதல் கேள்வி கேட்டார், 24 மணி நேரம் ஒதுவோடு இருக்க முடியல, ஏதாவது பெண்கள் கைப்பற்றுது அப்படின்னா 24 மணி நேரம் ஒதுவோடு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீ எப்போ ஒதுவோடணும் அவசியம் இல்லை. தொழுகைக்கு ஒதுச்சிங்க, அது தொடர்ந்து ஒதுவோடுங்க, முடியாத வரைக்கும் ஒதுவோடுங்க. அப்படி பெண்கள் கைப்பட்டுட்டா ஒது முறியத்தான் செய்யும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், அவர் லாமஸ்தமன் நிசா, நீங்கள் ஒதுவை முறிக்கக்கூடிய காரியம் சொல்றது, நீங்கள் பெண்களை தீண்டி விட்டால் ஒது முறிஞ்சிருக்கிறான். அதனால் பெண்கள் கைப்பட்டுட்டா ஒது முறியத்தான் செய்யும். நீங்கள் திரும்ப வச்சு தான் செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் பெண்களை கைப்படாமல் பார்த்துங்க இன்ஷா அல்லாஹ்.